என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில், மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் இரண்டு விதமான காரியங்களை சுட்டி காட்டுகிறார். ஒன்று மனமகிழ்ச்சி, மற்றொன்று முறிந்த ஆவி, அதாவது மனம் உடைந்து போன ஒரு நிலை. இந்த இரண்டின் விளைவுகளும் எப்படி காணப்படும்? மனமகிழ்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கும்? நல்ல ஔஷதம், அதாவது நல்ல மருந்தாய் அது காணப்படும். ஆனால் முறிந்த ஆவியோ எலும்புகளை என்ன செய்யுமாம்? உலர பண்ணிவிடும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது மெய்தானே? இன்றைக்கு சில பேரை பாருங்க, சில காரியங்களை குறித்து துக்கப்பட்டு கொண்டே இருப்பாங்க, மனம் உடைந்து போயிருப்பாங்க. அவங்க கடந்த நாட்களில் நடைபெற்ற சந்தித்த பிரச்சனைகள், இழப்புகள், தோல்விகள் அவங்க மனசை விட்டு நீங்கி போகவே போகாது. அல்லது தற்போது அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள், இதை குறித்து மீண்டும் மீண்டும் யோசித்து யோசித்து அந்த ஆவி முறிந்து போய்விடும். அது மாத்திரமல்ல, எலும்புகள் உலர்ந்து போய்விடும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது மனதளவில் பாதிக்கப்படுவது மாத்திரமல்ல, சரீர ரீதியாகவும் மிக அதிகமாய் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் அதே சமயத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனையின் நடுவில் கடந்து போனாலும் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சில பேர் காணப்படுவதை நாம் பார்க்க முடியும். அதனால் எப்படிப்பட்ட நிலையில் காணப்படுவார்கள்? அந்த மன மகிழ்ச்சியே அவர்களுக்கு நல்ல மருந்தாய் அமையும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். வசனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் அப்படித்தானே சுட்டி காட்டுகிறார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பலன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் துக்கத்தின் நடுவிலே நிச்சயமாய் நீங்கள் உடைக்கப்படுவீர்கள். மிகுந்த வேதனை வழியாய் நீங்கள் கடந்து போவீர்கள், மெய்தான். ஆனால் அதன் நடுவில் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருங்கள். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். பாருங்க, அந்த மனமகிழ்ச்சியை உங்களுக்கு அருமையான மருந்தாய் செயல்பட ஆரம்பிக்கும். அது மாத்திரமல்ல, நீங்கள் மனமகிழ்ச்சியோடு கூட காணப்படுவதை பார்த்து முறிந்த ஆவி உள்ளவர்கள் கூட திடனடைய ஆரம்பிப்பார்கள். பாருங்கள், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பாரங்களை எல்லாம் ஆண்டவர் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு மனமகிழ்ச்சியோடு கூட அவரை தொடர்ந்து பின்பற்ற ஆரம்பியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.